All India Radio. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் ராமநாதபுரம் மாவட்டம் kalladithidal முனைவர் டி பாஸ்கர் டேவிட் அவர்கள்.
பழகுமுன் முகம் பார்த்து வரும் ஒரு சில நட்பு, பழகிய பின் அன்பு பார்த்து வரும் ஒரு சில நட்பு, சுயநலம் பார்த்து வரும் ஒரு சில நட்பு, பணம் பார்த்து வரும் ஒரு சில நட்பு. ஆனால் துன்பம் வரும்போது மட்டுமே தெரிந்துவிடும் எது உண்மையான நட்பு என்று. ஒரு சிலர் இறந்தால்தான் சொர்க்கம் கிடைக்கும் என்பது தவறான சிந்தனை. ஆனால் வாழும் போதே சொர்க்கத்தை காட்டும் உன்னத உறவு உண்மையான நட்பு மட்டுமே. ஆபத்து என்று வந்துவிட்டால் தன் உயிரை கொடுத்தாவது நண்பன் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று போராடுவது மேன்மையான நட்பு. ஐயன் வள்ளுவர் நட்பு, நட்பு ஆராய்தல், பழைமை, தீ நட்பு, கூடா நட்பு என ஐந்து வகையான நட்பை ஐந்து அதிகாரங்களில் அருமையாக விளக்குகிறார். மாமேதை நட்பினை மூன்று கோணங்களில் கோடிட்டு காட்டுகிறார். ஒன்று, நட்பு உணவு போன்றது. இது முதல் வகை, எல்லாருக்கும் எப்போதும் தேவைப்படுவது. நட்பு மருந்தினை போன்றது. இது இரண்டாவது வகையாகும். இந்த வகை நட்பு எப்போதாவது தேவைப்படுவது. ஆனால் மூன்றாவது வகையானது நோயை போன்றது. இந்த வகை நட்பு யாருக்கும் எப்போதும் தேவைப்படாத நட்பாகும். இன்னொருவர் நட்பை மூன்று வகைகளாக பிரிக்கின்றார். ஒன்று, தலை நட்பானது, ஒருவருடைய மனத்தாலும் செயல்களாலும் ஏற்படக்கூடியது. இரண்டாவது நட்பானது உள்ளே ஒன்று வைத்துக்கொண்டு வெளியில் நல்லவர் போல் நடித்து பேசக்கூடிய நட்பு, இடை நட்பாகும். மூன்றாவது கடை நட்பு என்பது நண்பனுக்கு பல தீய எண்ணங்களையும் தீமைகளையும் செய்ய தூண்டக்கூடியது. மூன்றாவது நட்பு நாளடைவில் மூளையில் முடங்கி நீண்ட நாள் நிலைத்திருக்காது. ஒரு நல்ல நட்பு என்பது நம் கண்களை விட்டு ஓடிச் செல்லும் கண்ணீர் துளிகள் அல்ல, என்றுமே நம் கண்களோடு இருக்கும் கருவிழிகளே. மேலும் ஒரு நல்ல நட்பு கரும்பை போன்றது. நாம் கரும்பை அடித்தாலும் ஒடித்தாலும் கடித்தாலும் கசக்கி பிழிந்தாலும் அது இனிப்பை மட்டுமே தருகிறது. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள என்கிறார் வள்ளுவர். நட்பை போல ஒருவன் செய்து கொள்வதற்கு அருமையான செயல் எதுவும் இல்லை. நட்பை போல் செயல்களுக்கு அருமையான பாதுகாப்பும் எதுவும் இல்லை என்றும், உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்கிறார். நமது உடலில் உள்ள உடையானது நம்மிடமிருந்து நழுவும் போது நம்மை அறியாமல் நம் கையானது அந்த உடையை சரி செய்யும். அதுபோல நண்பனுக்கு துன்பம் ஏற்படும் போது நாம் விரைந்து சென்று அந்த துன்பத்திலிருந்து அவரை நீக்குவதுதான் உண்மையான நட்பின் அடையாளமாகும். நாட்டிற்கு கூட எல்லை உண்டு, ஆனால் நட்பிற்கு எல்லையே இல்லை. நட்புக்கு தேய்பிறை இல்லை. நல்ல நட்பு நாளுக்கு நாள் வளர்பிறை போல் வளர்ந்து கொண்டே போகும். நல்ல மனைவி, நல்ல மக்கள், நல்ல நண்பர்கள் இம்மூன்றும் வாழ்வின் மிகப்பெரிய முத்தான மூன்று செல்வங்களாகும். இவற்றை பெற்றவர்கள் வாழ்வு விண்ணக இன்பம்தான். இவற்றை அடைந்தவர்களின் வாழ்க்கையில் நன்மைகளையும் இன்பங்களையும் அறுவடை செய்வார்கள். வாழ்வில் ஒவ்வொரு நாளும் சக்தி பெற்றவர்களாக விளங்குவார்கள். நட்பானது நாம் எங்கே சென்றாலும் கூடவே வரும். ஒரு மனிதனின் நட்பு எங்கு ஆரம்பிக்கிறது என்றால் வீட்டிலிருந்துதான். ஒரு நல்ல நட்பிற்கு வயது என்பது என்றும் தடையில்லை. காசு பணம் முக்கியமில்லை. கருத்து வேறுபாடு வந்தாலும் பிரிவு வருவதில்லை என்றும் மாறாத குணம், உரிமையுடன் பழகும் மனம், இதைவிட வேறு ஒன்றும் தேவையில்லை. நண்பன் இல்லையேல் இந்த உலகில் வாழ்க்கை இல்லை. நம்மை பற்றி நமக்கே தெரியாத ரகசியங்களை நமக்கு வெளிச்சம் போட்டும் காட்டும் சிறந்த கருவிதான் நட்பாகும். நட்பிற்கு இலக்கணம் வகுத்து தந்தவர் கபிலர். கோப்பெரும் சோழனும் பிசிராந்தையரும் கொண்ட நட்பு உயர் பண்பில் உயர்ந்து நின்றவை. நட்பை பற்றி கவிஞர் வைரமுத்து, நட்பு என்பது சூரியன் போல் எல்லா நாளும் பூரணமாயிருக்கும். நட்பு என்பது கடல் அலை போல் என்றும் ஓயாமல் அலைந்து வரும். நட்பு என்பது அக்கினி போல் எல்லா மாசுகளையும் அழித்துவிடும். நட்பு என்பது தண்ணீர் போல் எதிர் ஊற்றினாலும் ஒரே மட்டமாயிருக்கும். நட்பு என்பது நிலம் போல் எல்லாவற்றையும் பொறுமையாய் பொறுத்து கொள்ளும். நட்பு என்பது காற்றைப் போல் எல்லா இடத்திலும் நிறைந்து இருக்கும் என்கிறார். நல்ல இதயங்களை பார்ப்பது கடினம். நல்ல இதயத்துடன் பேசுவது அதிர்ஷ்டம். நல்ல இதயத்துடன் நட்பு வைப்பது வரம். நட்போ உறவோ எதுவாயினும் புரிதல் இருந்தால் பிரிதல் இல்லை.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் ராமநாதபுரம் மாவட்டம் kalladithidal முனைவர் டி பாஸ்கர் டேவிட் அவர்கள்.